எங்கள் டீம் பொண்ணுங்க எல்லாரும் மத்தியான சாப்பாடை சாப்பிட்டு பாயை போட்டு படுத்து தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க தூங்குறத பார்த்தா இடி இடிச்சா கூட எழுந்துக்க மாட்டாங்க. அப்படி ஒரு தூக்கங்க. இவங்க தூங்குற நேரமாக பார்த்து திடீர்னு அவங்க மேலே ஒரு பழம் வந்து விழுந்துச்சுங்க. அந்த பழம் விழுந்தது எல்லாரும் அலறி அடிச்சு எழுந்து, ஐயையோ நம்ம மேலே ஏதோ பழத்தை போட்டாங்க, நம்மளுக்கு யாரோ ஏதோ செஞ்சுட்டாங்க, ஒரே பயமாயிடுச்சுங்க. எங்கள் ஊரில் மொட்டை மாடி குட்டி சாமியார் ஒருத்தர் இருக்கிறாங்க. அவரை பார்த்தா அந்த பிரச்சனை சரியாயின்னு அவரை பார்க்க போயிட்டாங்க. ஓடி போய் சாமி சாமி எங்கள் மேலே ஏதோ ஒரு பழம் விழுந்துச்சு, எங்களை எப்படியா காப்பாற்றுங்கன்னு அவங்க காலில் வீந்து வீந்துக்கு கேட்குறாங்க. அந்த சாமி என்னால் ஒன்றும் முடியாது சொல்ல உடனே பசங்களை பார்த்து பரிதாபப்பட்டு அந்த பழத்தை வாங்கி பார்க்குறாருங்க. பார்த்துட்டு, அட லூசுங்களா, சாமி உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணியிருக்குது, இதை போய் நீங்கள் எல்லாரும் ஜூஸ் போட்டு சாப்பிடுங்க, உங்கள் பிரச்சனை எல்லாமே மொத்தமாக சரியாயிடும் சொல்ல உடனே எங்கள் டீம் பசங்க எல்லாரும் சந்தோஷமாயிடுச்சுங்க. உடனே அந்த சாமியை கட்டி பிடிச்சி முத்தம் குத்து அந்த சாமியை கீழே தள்ளிட்டாங்கன்னா பார்த்துங்களேன். அந்த சாமியை கீழே தள்ளிட்டு அந்த பழத்தை எடுத்துட்டு வாங்க நம்ம போய் ஜூஸ் போட்டு குடிக்கலான்னு போயிட்டு அதை பிழிஞ்சு கிழிஞ்சு ஜூஸை மாற்றி மாற்றி குடிச்சு, எப்பா இனிமேல் நம்ம பிரச்சனைலாம் முடிஞ்சு போச்சு. எங்கள் டீம் பசங்க சந்தோஷமாக ஆயிடுச்சுங்க.